அடுத்த 3 நாட்கள் ஏடிஎம்ல வந்து மூட போறாங்க, பணம் யாரும் அனுப்ப வேணாம் அப்படின்னு சொல்லி வந்து பேங்க்ல இருந்து கஸ்டமர்லாம் சொன்ன மாதிரி ஒரு நியூஸ் வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து நம்மளால பார்க்க முடியுது. சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்க இந்த நியூஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் காரணமா வந்து அடுத்த 3 நாட்களுக்கு வந்து ஏடிஎம்லாம் க்ளோஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்து வந்துட்டு இருக்கு. இதனுடைய Fact check தான் பார்க்க போறோம். இது குறித்து மத்திய அரசு என்ன சொல்றாங்க, பேங்க்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இப்போ நிலவிக்கிட்டு இருக்க இந்த பதஷ்டமான சூழல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஏடிஎம் டிரான்சாக்ஷனோ இல்லை வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷனோ எதுவுமே பண்ண வேண்டாம், ஏன்னா வந்து ரேன்சம் வேர் அட்டாக் வந்து நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால நிறைய பேர் வந்து தங்களோட பொருளாதாரத்தை இழக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி சைபர் செக்யூரிட்டி காரணத்துக்காக இந்த ஏடிஎம்லாம் வந்து க்ளோஸ் பண்ண போறாங்க, டிரான்சாக்ஷன்லாம் பண்ண வேணாங்கிற மாதிரி அந்த நியூஸ்ல வந்து இருந்திருக்கு. ஆனா இந்த நியூஸ் வந்து உண்மையானு கேட்டா இது வந்து உண்மை கிடையாது, இது வந்து ஒரு ஃபேக் நியூஸ். இந்த அசாதாரண சூழலை பயன்படுத்தி நிறைய வந்து ஃபேக் நியூஸ்லாம் வந்து வந்துகிட்டு இருக்கு. எக்ஸ் தளங்கள்ல பல பக்கத்தை வந்து முடக்கியிருக்காங்க, ஃபேக் நியூஸ் பரப்புற பல பக்கங்களை வந்து முடக்கியிருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த ஏடிஎம் டிரான்சாக்ஷன், இந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷன் குறித்து வந்த இந்த செய்தி ஃபேக்னு யார் சொன்னாங்க அப்படி பார்த்தோம் அப்படின்னா PIB அப்படிங்கிற பத்திரிகை தகவல் பணியை வந்து பாத்தீங்க அப்படின்னா அஃபீஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, இது வந்து ஒரு ஃபேக் நியூஸ் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் பேங்க் எல்லாருமே வந்து அவங்களோட கஸ்டமருக்கு வந்து இது வந்து ஒரு ஃபேக் நியூஸ் அப்படிங்கிற வந்து அறிவுறுத்தணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதனால கஸ்டமர்கள் யாரும் வந்து பயப்பட தேவையில்லை, ஆன்லைன் டிரான்சாக்ஷனும் தொடரலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏடிஎம்மும் ஓப்பனில் தான் இருக்குங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேங்க் எல்லாருமே வந்து அவங்களுடைய கஸ்டமருக்கு வந்து இந்த ஃபேக் நியூஸ் பற்றின வந்து விளக்கத்தை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த மாதிரி வந்து பல ஃபேக் நியூஸஸ் வந்து ஆன்லைன்ல வந்துகிட்டு இருக்கு. நீங்கள் வந்து நியூஸ் பார்க்குறீங்க அப்படின்னா அது உண்மைத்தன்மை அறியறதுக்கு முன்னாடியே வந்து உடனே ஷேர் பண்ணாதீங்க. அது உண்மைத்தன்மை அறிந்ததுக்கு அப்புறமா வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான Fact check வீடியோ, அது மட்டும் இல்லாமல் நல்ல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.